அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு கடவுளே தடுத்தாலும் ஏ கிளாஸ் யோகம் உங்களுக்கு. உலக புகழ் பெற போகும் ரிஷபராசி நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பு குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கடகராசியிலேயே அதிசாரமாக வக்ரமும் பெறுகிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றும் கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழக்கூடியவர் குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டு. நவகிரகங்கள்ல அதிசாரம், வக்ரம் ஆகிய கதி பேதங்களால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆசாரியன் ஆவார். வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கும் பசுக்களுக்கும் ஆன்மீக சக்திக்கும் நாயகன் குரு பகவான். வியாழன் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது. ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றுள்ளவர்களால் வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார். உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோர்களின் ஜனன கால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை காணலாம். வேதம் அறிந்த பிராமணர்களுக்கும் பசுக்களுக்கும் அதிபதி கிரகம் இவரே. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு பகவான். தாய்நாட்டின் நலனுக்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், நியாயமாக நடத்தும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்ததல தரிசன பாக்கியம் ஆகியவற்றை பெற்று மகிழ்வர். களத்திரஸ்தானத்தில் குரு பகவானின் சுப பார்வை இருப்பின் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளும் பெற்று பெருமை அடைவார்கள். பணத்தாலும் பதவிகளினாலும் அதிகாரத்தினாலும் செல்வாக்கினாலும் அடைய முடியாத நிம்மதியையும் மன நிறைவையும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். ஜனன கால ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை தன் சுப பார்வையினால் தூய்மைப்படுத்துகிறார் குரு பகவான். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது கடகராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுகிறார். இதன் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குடும்பத்தில் எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் எங்கே போயிற்று எப்படி போயிற்று என்று வியக்கும் வண்ணம் கைப்பணம் கரைந்து வந்த நிலையில் இனி வரும் தருணங்கள்ல பணம் கைகள்ல அதிகம் புரள இருக்குதுங்க. எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்து வைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வருமானம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கணவன் அல்லது மனைவி குடும்பத்திலிருந்து தற்காலிகமாக பிரிந்திருந்தவர்களும் கூட தற்போது ஒன்று சேர இருக்கீங்க. வரவை விட செலவுகளையே அதிகமாக பார்த்து வந்த உங்களுக்கு இனி வரவு வரவு என எல்லாமே வரவாகவே அமைய இருக்குது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்டு வந்த பகையுணர்ச்சி நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவினுடைய சுப பார்வைக்கு அளவற்ற சக்தி உள்ளதுங்க. பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்கள் பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. பலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் பணியில் நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு தேவையான அனைத்து சலுகைகளும் தானாக கிடைக்க இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது மேற்கொள்ளலாங்க.
ஏற்கனவே மேற்கொண்டு வந்தாலும் கூட அதற்கான பலன்கள் என்பது இனி வரும் காலங்கள்ல நிச்சயம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைப்பது மட்டுமல்லாமல் லாபமும் அதிகரிக்க இருக்குது. இதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகள்ல நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்கத்தினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. சந்தையில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பார்கள் என்பதை குரு பகவானுடைய இந்த சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்தில் இந்த நவம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு கை நழுவி போன வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கே வந்து கதவை தட்ட இருக்கு. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக உலக புகழ் பெறக்கூடிய அளவிற்கு பல யோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை கலைத்துறையினர் பயன்படுத்தி கொள்வது மிக மிக நல்லது. இதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய அளவிற்கு பணம் கைகள்ல புரள இருக்கு. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேல்மட்ட தலைவர்கள் உங்களுடைய ஆதரவை நாடி வர இருக்காங்க. கட்சியில் செல்வாக்கும் ஆதரவும் பெருக இருக்குதுங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் பொன்னான தருணம் என்பதால இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உயர்கல்விக்கு நிதியுதவி உங்களை தேடி வர இருக்குதுங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல் இடமும் கிடைக்க இருக்கு. ஏற்கனவே வெளிநாடுகளில் விசேஷ உயர்கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியருக்கு அவர்களின் ப்ராஜெக்ட்களை குறித்த நேரத்தில் முடித்து சமர்ப்பிக்க முடியும். தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் உள்ள மாணவ மாணவிகள் அங்கேயே நல்ல ஒரு வேலையுடன் கூடிய உத்தியோக பணியுடனே நீங்கள் நாடு திரும்ப இருக்கீங்க. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல பயிர்கள் நன்கு செழித்து வளர இருக்கு. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு புதிதாக ஆடு மாடுகள் வாங்கும் யோகமும் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாய நிலம் வாங்குவதற்கான யோகம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலன்களுக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஒன்று சுக்கிரன், மற்றொன்று குரு பகவான். இவர்கள் இருவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் இத்தருணங்கள் முழுவதுமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மன நிம்மதி மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் மூன்று மண் அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரை வணங்கி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.